إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاصبروا صبرا جميلا إنهم يرونه بعيدا ونراه قريبا. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم الصبر نصف الإيمان. எல்லா வர்க்கத்திலே காட்டிலும் நம்மை மனித வர்க்கத்திலே படைத்திருக்கக்கூடிய, இன்னும் எல்லா மார்க்கங்களை காட்டிலும் நம்மை நம்மை இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திலே படைத்திருக்கக்கூடிய, நம்முடைய உம்மத்தை முஹம்மதியாவிலே நம்மை படைத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவருக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் முத்து முஹம்மது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள் மற்றும் இந்த சபையிலே அமைந்திருக்கக்கூடிய நம்மை மீதும், நம்முடைய பெற்றோர் மீதும், நம்முடைய உறவினர் மீதும், நம்முடைய வீட்டார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புடையவர்களே, நாம் எல்லாம் இந்த மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த முதல் ஜும்ஆ நாம் இந்த மாதத்தினை பற்றி, இந்த மாதத்தினுடைய சிறப்பினை பற்றி, இந்த மாதத்திலே வாழ்ந்து மறைந்த மக்களை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதம் எந்தளவிற்கு சிறந்த ஒரு மாதம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரத்துணை அப்படின்னு ரசூலுல்லாஹே சொன்ன ஹஜ்ரத் ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்த மாதமும் இந்த மாதம்தான், அவர்கள் இறந்த மாதமும் இந்த மாதம்தான். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர்த்தோழர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த மாதமும் இந்த மாதம்தான். இதற்கெல்லாம் பின்பாக கல்வியின் உச்சகட்டம், கல்வி என்று சொன்னாலே இவரை போன்று எனக்கு கல்வியை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஹஜ்ரத் கஸாலி இமாம் அவர்கள் பிறகு அவர்கள் இறந்த மாதமும் இந்த மாதமாக இருக்கிறது.
இந்த மாதம் இத்தனை சிறப்புடையவர்களுடைய இப்பிறப்பையும் இறப்பையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சிப்பத்தை உடையவர்கள்? ஏன் இவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வெற்றி கிடைத்தது? மூன்று பேருக்குமே ஒரு சமமான ஒரு வெற்றிக்கான ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அது பொறுமையாகத்தான் இருக்க முடியும். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் இஸ்லாத்தினை முதன் முதலாக ஏற்றதிலிருந்து அவர்கள் படாத வேதனையே கிடையாது. ரசூலுல்லாஹோடு அவர்கள் இருந்திருக்கும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹை திட்டுபவர்கள் எல்லாம் இவர்களை திட்டுவார்கள். ரசூலுல்லாஹிற்காக பலமுறை அடி வாங்கி இருக்கிறார்கள், பல இடங்களிலே வேதனைப்பட்டிருக்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாளிலே ஒருவேளை அவர்களுக்கெல்லாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று நினைத்து அந்த இடத்திலே கோபப்பட்டிருந்தால் அவர்கள் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைந்திருக்க முடியாது. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு பொறுமையானவர்கள் என்று சொன்னால், மக்காவினுடைய இடத்திற்கு அந்த காபா காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாரும் பயணம் செஞ்சு போவாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு போவாங்க. அந்த இடத்துக்கு போய் தொழுகிறத அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. சில நாட்கள் ஆகுது. பொறாமை தாங்க முடியாமல் அந்த கோபம் கொந்தளித்து வந்த குறைஷியர்கள் எல்லாம் உடனே அங்க இருந்த சஹாபாக்கள் எல்லாத்தையும் எந்த ஒரு நோக்கமும் இல்லாம எந்த ஒரு காரணமும் இல்லாம அடிக்கிறார்கள். அப்படி அடித்ததுல ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் காயப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, சில நாட்கள் அவர்கள் அந்த படுக்கையிலிருந்து எந்திரிக்க முடியல, அந்த அளவிற்கு அவர்கள் காயப்படுகிறார்கள். அப்படி காயப்பட்ட போதிலும் அவர்கள் வீட்டார்கள் எல்லாம், அவர் வீட்டில் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, அபூபக்கரே, இப்படிப்பட்ட கஷ்டம் உனக்கு தேவையா? அவருடைய மார்க்கத்திற்கு போயிட்ட, அந்த மார்க்கத்திற்கு போனதாலதான் உனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன முதல் முதல் வார்த்தை, அவர் கண்முழித்தவனை முதல் சொன்ன வார்த்தை, நான் முஹம்மது ரசூலுல்லாஹை பார்க்க வேண்டும். யாரினால் இவர்கள் அடிபட்டார்களோ ரசூலுல்லாஹுடன் சென்றதற்காக அவர்கள் அடி வாங்கினார்கள். அப்படி இருந்தும் அந்த சகிப்புத்தன்மையுடன் அந்த மனப்பக்குவத்துடன் பொறுமையாக அந்த குறைஷியர்களை எந்த ஒரு எதிர்ப்பும் நோக்கிட அவர்களை போய் கொள்ளுங்க, என்ன அனுப்பிட்டாங்கல்ல, அவங்களை போய் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லியிருந்தா அந்த நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் அவர்களுக்கு ஊன்றுகோல் கொடுத்து அவர்களுக்கு அந்த நேரத்தில் துணை நிற்கக்கூடிய ஆட்கள் அவர்களுடன் இருந்தார்கள். ஆனால் அவர் அப்படி செய்யல. காரணம், பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றார். இன்னல்லாஹ் மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் என்றென்றும் பொறுமையாளர்கள் இருக்கிறார். அடுத்ததாக ஹஸ்ரத் ஃபாத்திமா ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பொறுமையை எந்த அளவிற்கு, அதாவது உணவு அப்படின்றது எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒன்று. அந்த உணவு கிடைக்காமல் போயிட்டா பல பேர் தன்னை மீறி இந்த சோமாலிய நாட்டில் பார்த்தோம்னு சொன்னா தெரியும், அந்த உணவிற்காக தான் பல பேர் கொள்ளையடிக்கிறாங்க. அப்ப அவ்வளவு பெரிய கஷ்டம் இந்த உணவு இல்ல. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் சம்பாதிச்சுட்டு வருவாங்க, அந்த உணவை கொண்டு வருவாங்க, அந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் பத்தாது, அவ்வளவு பசியோட இருப்பாங்க. நம்ம எல்லாம் இன்றைக்கு வயிறு நிறைய சாப்பிடுறோம், ஆனா நமக்கெல்லாம் அந்த பொறுமை என்பது கிடையாது. ஆனா அவங்க வயிற்று குறையாக குறைவாக சாப்பிடுவார்கள். இன்னும் சில நேரங்களில் இன்னும் சில நேரங்கள்ல ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வேலைக்கு போயிட்டு அந்த பணத்தை எடுத்து வருவாங்க. எடுத்து வந்து அதுல சில கோதுமை துணிகளை வாங்கி அதுல ரொட்டி சுட்டு சாப்பிடலாம்னு உட்காருவாங்க. அந்த நேரத்துல யாராச்சும் ஒரு மிஸ்கீன்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சுன்னா, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னா, அப்ப நம்மளால அந்த இடத்துல என்ன செஞ்சிருப்போம், நானே அந்த நிலையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டோம். ஆனா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய பசியை பொறுத்து கொண்டு அவர்களுக்கு சதக்கா செய்தார்கள், அங்கு பொறுமையாக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சுவனத்தினுடைய தலைவி என்ற பட்டத்தை கொடுத்தார். எப்பேற்பட்ட பொறுமை! இதே போல ஹஸரத் கஸாலி இமாம் அவர்கள், கஸாலி இமாம் அவர்களுடைய பொறுமை, அவர்கள் வீட்டில் இருக்கும்போது அவர்கள் எல்லாரும் அங்க ஒரு கேள்வி செய்வாங்க, இவர் இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாரு, நம்ம தான் செய்யறோம் இன்னைக்கு, அது மாதிரி அதெல்லாம் விட பயங்கரமா கேள்வி செய்வாங்க. சரி, வீட்டுல இருந்தாதான் எப்படி, சரி நேரம் மதரசால கொண்டு போய் விட்டாங்க. மதரசால கொண்டு போய் விடுறாங்க. அங்கேயும் கேள்வி செய்யறாங்க மாணவர்கள், எங்க பார்த்தாலும் கேள்வி செய்யறாங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன், அவர்களுக்குள்ள ஒரு ஓட்டம், நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன் என்னை எல்லாரும் கேள்வி செய்யறாங்க அப்படின்னு அவர்களுக்குள்ள தோன்றி அங்கிருந்து வெளியே வர்றாங்க. வந்து அந்த கிணற்று பக்கம் வந்து அதுல வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அப்ப வரும்பொழுது ஒரு மனிதர் தடுக்கிறார். தடுத்து, அப்ப என்னப்பா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, எனக்கு எல்லாரும் என்னை வந்து கேள்வி செய்யறாங்க, எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, என்னால யாருக்குமே இருக்க முடியல அப்படின்னு சொன்னப்ப, இனிமே நீ சரியாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த நேரத்துல தன்னுடைய உமிழ்நீரை எடுத்து அந்த மாணவர் அந்த கசாலி இமாமுடைய நாவிலே வைத்து அமுக்கி விட்டாங்க. அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் அவர்கள் மிகப்பெரிய இமாமாக ஆகிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே அந்த கிதாபினை முழுவதுமாக, அந்த புத்தகத்தை முழுவதுமாக படித்து விட்டால் அவன் முழுவதுமாக இஸ்லாமியனாக, முழு இஸ்லாமியனாக, முழுவதுமாக அவனிடத்திலே சலாமத் பொருந்தியவனாக அவன் ஆகிவிடுகின்றான். அப்படிப்பட்ட பரக்கத்தை அந்த கிதாபிலே வந்திருக்கிறது.
அந்த உமிழ்நீரை தொட்டு வைத்தவர் யார் தெரியுமா? ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கெல்லாம் அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அவர்கள் பொறுமையாக இருந்ததுனால, அன்றைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்டு அந்த நேரத்துல அவங்க பொறுமையா இருந்து அந்த நேரத்துல படிச்சதுனால இன்றைக்கு நமக்கு இவ்வளவு பெரிய கிதாபு, நம்முடைய மார்க்கத்திற்கு பலன் சேர்க்கக்கூடிய இவ்வளவு பெரிய கிதாபு நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்படியெல்லாம் பொறுமையாக இருந்தவர்கள். அதனாலதான் அவர்கள் எல்லாம் மேலும் மேலும் உச்சத்தை அடைந்து கொண்டு சென்றார்கள். அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை தேடினார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், ஃபஸ்பிரு சப்ரன் ஜமீலா, அழகிய பொறுமையுடன் இருங்கள். இதற்கு மிகப்பெரிய உதாரணம் ஹஸரத் அபூ சலமா, உம்மு சலமா ரெண்டு பேருமே சஹாபாக்கள். ரசூலுல்லாஹை நேரிலே பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அப்ப அபூ சலமா, உம்மு சலமா ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒரு பிரியமான கணவன் மனைவி, வெளியில இருக்கிறவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பிரிய பிரியாத ஒரு கணவன் மனைவி. அப்படிப்பட்ட கணவன் மனைவி ஒரு குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. சில நாட்கள்ல அபூ சலமா அப்படிங்கிற அந்த சஹாபி ஒரு வியாபாரத்திற்காக வெளியூர் போறாங்க. போயிட்டு திரும்பி வந்து பாக்குறாங்க. அந்த திரும்பி வர அந்த ஒரு நிகழ்வுல, அந்த ஒரு நாட்கள்ல அந்த குழந்தை இறந்து விடுகிறது. தாய் அதை ஏற்றுக்கிறாங்க, உம்மு சலமா ஏற்றுக்கிறாங்க. அல்லாஹ் தானே அதை கொடுத்தான், அதை அவனே எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கிறாங்க. தந்தை வர்றாங்க. வந்த உடனே அவங்களுக்கு சொன்னா வியாபார கடைப்புல வந்திருப்பாங்க, இதுல இதை வேற சொன்னோம்னு சொன்னா இன்னும் களைப்பாயிடுவாங்களே, இன்னும் கவலையாயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அவங்க உணவு சமைச்சு கொடுக்குறாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க என்கிட்ட கோவப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறான், உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், அதை அல்லாஹ் திருப்பி எடுத்துக்கிட்டா நீங்க அதற்காக வருத்தப்படுவீர்களா அப்படின்னு சொல்லி அந்த தாய் கேட்ட பொழுது அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் கண்டிப்பா வருத்தப்பட மாட்டேன். ஏன் அல்லாஹ் தானே கொடுத்தான், அல்லாஹ் கொடுத்ததே அல்லாஹ் எடுத்துக்கொண்டான், அப்ப நான் எதுக்காக அதை எதுக்கு நம்ம வந்து வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவங்க சொன்னாங்களா, உங்களுடைய குழந்தை இறந்து விட்டது, நான் இதை உடனே உங்கள்கிட்ட சொல்லி இருந்தா உடனே உங்கள்கிட்ட சொல்லி இருந்தா நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க. இருவரும் அதை மனம் புரிந்து ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு அடுத்ததாக ஒரு குழந்தை பிறந்தது. அவர்கள் தான் ரசூலுல்லாஹுடன் காதிமாக இருந்து பல ஹதீஸ்களை அறிவித்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
எப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். ஃபஸ்பிரு சப்ரன் ஜமீலா, அழகிய பொறுமையுடன் இருங்கள். எவ்வளவோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, ஆரம்பத்திலிருந்தே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், அல்லாஹ் நமக்கு இதை செய்வான், அல்லாஹ் இதை செய்கின்றான் என்று சொன்னால் பிற்காலத்தில் நமக்கு ஒரு நன்மை நன்மையான காரியத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். சிலர் நினைப்போம், அல்லாஹ் நம்ம நமக்கு கொண்டே அல்லாஹ் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறான், அல்லாஹ் நம்மளை பார்க்கிறதே இல்லையே, அல்லாஹ் நம்மளை விட்டு தூரமாகி விட்டானா, இப்படி எல்லாம் சிலர் யோசனை பண்ணுவாங்க. அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்திலே சொல்கின்றான், இன்னஹும் யரவுனஹு பஈதா, அவர்கள் அல்லாஹ்வை தூரமாக வைத்து பார்க்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா எப்படி தெரியுமா பார்க்கின்றான்? வனராஹு கரீபா, நாம் அவரை மிக நெருக்கத்திலே பார்க்கின்றோம். அல்லாஹ் இன்னும் சொல்கின்றான், அவருடைய பிடரி நிரம்பை நிரம்பை விட நாம் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றோம். அல்லாஹ் எந்நேரமும் நம்மை பார்த்துக் கொண்டே இருக்கின்றான். நாம் நமக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு கஷ்டத்தை தாங்கிக் கொண்டே, யா அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்திரு யா அல்லாஹ், கடன் கஷ்டம், வீட்டுல எவ்வளவோ கஷ்டங்கள் வருகின்றது, அப்ப அந்த நேரத்துல யா அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து விடுதலையை கொடுத்திரு யா அல்லாஹ் அப்படின்னு பொறுமையாக இருந்து துஆ செய்தோம் என்றால் அல்லாஹ் தஆலா நிச்சயம் அதற்கான கூலியை தருவான். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த பொறுமை, அல்லாஹ் தஆலா ஏன் எந்த அளவிற்கு நமக்கு வந்து நெருங்கி இருக்கிறான், அல்லாஹ் நெருங்கி இருக்கிறான் அப்படின்னு சொன்னாதான் நமக்கு அந்த பொறுமையா இருக்கிறது அப்படின்றோம். ஏன்னா சில பேருக்கு அவங்க எப்படி யோசிக்கிறோம்னா, அல்லாஹ் நம்ம விட்டு தூரமா இருக்கிறானே, எப்படி நம்மளை பார்க்க போறான், அப்ப நம்ம பொறுமையை என்ன என்ன இல்லாட்டி என்ன. அல்லாஹ் தஆலா பொறுமையாக இருப்பதற்காக மூன்று அத்தாட்சிகளை சொல்கிறார். முதலாவது வானத்தை சொல்லி காட்டுகிறார். வானம் வானம் எந்த அளவிற்கு இருக்கிறது? வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல இருக்கக்கூடிய தூண் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுல ஒரு பில்லர் போடுறோம், பில்லர் போட்டு அதுக்கு மேல ரூஃப் போடுறோம். அப்ப எந்த ஒரு பில்லரும் இல்லாம, எந்த ஒரு தூணும் இல்லாம மேல அவ்வளவு பெரிய வானத்தை அழகாக கட்டமைத்து இப்படி அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். எந்த ஒரு விரிசலும் அதிலே கிடையாது. அல்லாஹ் தஆலா இப்படியே சொல்லி காண்பிக்கிறார். அப்ப இந்த வானத்தை பார்த்து அவர்களுக்கு தோணவில்லையா? அல்லாஹ் அவர்களுக்கு எந்த அளவிற்கு நெருங்கி இருக்கின்றான், அல்லாஹ் அவரை அவர்களை எப்படி படைத்தான், அல்லாஹ் ஒவ்வொரு அணுத்துளிகளையும் அவர்கள் அவர்களை வந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் நாளை கபரிலே சென்ற பிறகு அவனுடைய எல்லா அணுத்துளிகளையும் அவன் ஒன்று சேர்ப்பான். அதற்கு பின்னால் அவர்களுக்கு உயிர் கொடுக்கப்படும். இதிலே பலர் சந்தேகப்பட்டதினால் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கின்றான். இரண்டாவது அத்தாட்சியாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், பூமியை சொல்கின்றான். இந்த பூமியிலே எந்த ஒரு ஒரு இதெல்லாம் வளருமா அப்படின்னே தெரியாது. அப்ப இப்படிப்பட்ட பூமியிலே அல்லாஹ் தஆலா மழையை பெய்ய வைத்து மழையை பெய்ய வைத்து இந்த பூமியிலே எல்லா விதமான தாவரம் செடி கொடி எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா வளர வைக்கின்றார். இப்ப இதை பார்த்து அவர்களுக்கு தோன்றவில்லையா? அல்லாஹ் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றார். அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் ஒரு காபிராக இருக்கிறார், அவருக்கும் உணவளிக்கின்றார். ஒரு முஸ்லீமாக இருக்கிறார், அவருக்கும் உணவளிக்கின்றார்.
அப்ப அல்லாஹ் தஆலா இவருக்குத்தான் உணவளிக்க வேண்டும், இவரை தள்ளி வைத்து விடலாம் என்று அல்லாஹ் தஆலா அவர் ஒதுக்கி வைத்து விடவில்லை. அல்லாஹ் தஆலா தான் படைத்த அனைத்து உயிரினங்களுக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்துவிட்டு நமக்கு ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை தாங்கிக் கொண்டு நாம் அந்த நேரத்திலே பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த நேரத்திலே நமக்கு எல்லாம் உதவி செய்வான். எனவே வரக்கூடிய காலங்களிலே எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நமக்கு நிகழ்ந்தாலும் நாம் அந்த பொறுமையோடு அதனை கையாளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.